சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதிக கறவை திறனில் இரண்டு சினை மாடுகளை பற்றி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். எந்தெந்த மாடு என்ன டீட்டெயில்னு பார்த்துட்டு மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த இரண்டு மாடுகள் இருக்குதுங்க. எந்த மாடு வேணுமோ வாங்கிக்கலாங்க. இரண்டு மாடுகளும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. முதலாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, தற்போது மூன்றாவது ஈத்து மாடு நிறை மாத சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கன்று போட்டுருங்க. மாடு பாருங்கள், அருமையான முகலட்சணத்தில் அருமையான கலர் பேச்சுங்க, நல்லா அருமையான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் பார்க்கும்போதுங்க ரெண்டு நேரம் சேர்த்திங்க இருபது லிட்டர் கறவைத்திறன் கறந்த மாடுங்க. லோக்கல்லையே இருந்த மாடுங்க. நம்ம ஏரியாவில் லோக்கல்லையே கறந்த மாடுங்க. பத்து பத்து இருபது லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. அதுக்குண்டான மடிகாம்பு இருக்குதுங்க. மாடு நல்லா ஜாதியில், நல்லா கலர் பேட்சில், நல்லா முகலட்சணத்தில், நல்லா மடிகாம்பு சுத்தத்தில், சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா வெயிட் கணத்தில் நல்ல மாடுங்க. பண்ணையாளர்களுக்காகட்டும் சரிங்க, வீட்டு வளர்ப்புக்காகட்டுங்க அருமையாக இருக்குங்க. பால் நிறம் போட்டம் பாருங்கள், அருமையாக இருக்குதுங்க. நல்லா மடியாமல் பாருங்கள், காம்பெல்லாம் ஒரு ரஸ்தாளி பழமாட்டம் அருமையாக இருக்குங்க. சுரப்பு கறவை கறக்கறக்கு அருமையாக இருக்குங்க. நல்லா தனித்தனி மேய்ச்சல் குணமனம். மாடு ஒரு பத்து மாட்டுகளை கட்டினாலுமே நல்லா ஒரு ஜாதி பொறுப்பில் அருமையான மாடுங்க. நல்லா உடம்பு நைஸ் ஆகட்டுங்க, இலக்கமாகட்டும், தெளிவாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறவை திறனில் உங்களுக்கு கருப்பு சட்டையில் மாடு தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக இந்த மாடை எடுங்க. மா மாட்டை பொறுத்தவரைக்கும் தெளிவான மாடுங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு நடக்க முடியாத அளவுக்கு நல்ல மடி எடுக்குங்க. கன்று ஈனக்கூடிய டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா மடி இன்னும் பிரமாதமாக எடுத்துருக்குங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியாமல் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. மாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு பர்சன்ட் கூட களைப்பு இல்லைங்க. ஒரு இருபது லிட்டர் கறவை திறனில் கருப்பு சட்டையில் நல்லா தெளிவான மாடு உங்களுக்கு தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணுங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஒரு மூன்றாவது ஈத்தில் கருப்பு சட்டையில் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறவை திறனில் சுழி சுத்தமாக இருக்கணும். ஒரு வாரத்தில் கன்று போகிற மாதிரி மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை வாங்க. விற்பனை விலை எண்பத்தி ஆறு ரூபா எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தெளிவான மாடுங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. மா அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னாலும் தாராளமாக வாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. எப்போ வந்தாலும் சரிங்க, ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வந்து இப்போ நேரில் வந்து பார்த்து நம்ம சொன்ன மாதிரி டீட்டெயில் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து பா நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவான மாடுகள், எந்த ஒரு ஒரு பர்சன்ட் கூட மாட்டில் கழிப்பு வராதுங்க. நல்லா வெயிட்டில் நல்லா லட்சணமான மாடுங்க. அடுத்தது இரண்டாவது ஒரு மாடு இருக்குதுங்க. நீங்கள் பாருங்கள். உங்கள் ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு தனித்தனியாக வேணாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. எப்படி உங்கள் சௌகரியமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க.
அடுத்தது மூன்றாவது பார்க்க பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, இது மூன்றாவது ஈத்து மாடு தற்போது சூழல் சினையாக இருக்குதுங்க. இதுவும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க நம்ம மாடு கன்று போடுறதுக்கு. மாட்டை பொறுத்தளவுக்கு கருப்பு சட்டையில் அருமையான மாடுங்க. லோக்கல்லேயும் இதுவும் இருந்த மாடு தானுங்க. ஒரு நாளைக்கு நான் காலையில் ஈவினிங் ரெண்டு நேரம் சேர்த்திங்க. காலையில் ஒம்பது லிட்டருங்க, ஈவினிங் எட்டு லிட்டருங்க. ரெண்டு நேரம் சேர்த்தி ஒரு பதினேழு லிட்டர் கறவைத்திறன் அந்த மாடு கறந்த மாடுங்க. லோக்கல்லேயே ரெண்டு ஈத்து கறந்த மாடு தானுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் இதுவும் ஒரு வாரம் பத்து நாள், ஒரு வாரம் மேக்ஸிமம் டைம் பிடிக்குங்க. இதுவும் நல்லா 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 பை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பை எடுக்குங்க. மாடை பொறுத்தளவுக்கு நல்லா பால் நிரம்போட்டமாக நிரம்போட்டமாகட்டுங்க, உடம்பு சுத்தமாகட்டும், சுழி சுத்தமாகட்டும், மடிக்காமல் சுத்தமாகட்டும் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே இல்லைங்க. தெளிவான மாடுங்க. ஒரு கருப்பு சட்டையில் ஒரு நாளைக்கு ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறனில் ஒரு ஆவரேஜான மாடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணுங்கள். மாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவான மாடுங்க. எந்த கழிப்புமே இல்லாமல் தெளிவான பொருளுங்க. நல்லா பால் நிரம்போட்டமாகட்டுங்க, உடம்பு இலக்கமாகட்டும், நைஸ் ஆகட்டும், எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஒரு அறுபத்தி ஆறு ரூபா பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு சுழி சுத்தமாக ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் காலையில் ஈவினிங் ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறனில் ஒரு கருப்பு சட்டையில் ஒரு தெளிவான மாடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுங்கன்னா இந்த மாடை தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. நீங்கள் ஓட்ஸாக வேணாலும் ரெண்டு மாட்டையும் ஒரே வாடகை எடுத்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு தனித்தனியாக வேணாலும் தாராளமாக நீங்கள் தனித்தனியாக கூட வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் பாதுகாப்பான முறையில் மாடுகள் போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளாக வாங்கிக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்கள் வீடியோ உங்களுக்கு உடனு உடனுக்குடன் வருங்க. நன்றி, வணக்கம்.